நான் உங்கள் almaa siddha Velayudham பேசுகிறேன். மனிதனுக்கு நிறைய சத்துக்கள் தேவைப்படுகிறது. நிறைய சத்துக்கள், தாமிர சத்து வேண்டும், இரும்பு சத்து வேண்டும், சுண்ணாம்பு சத்து வேண்டும், இப்படி சத்துக்களெல்லாம் தேவைப்படுகிறது. அதில் இரும்பு சத்து ரொம்ப முக்கியம். இரத்தத்துக்கு இரும்பு சத்து மிக அவசியம். கருவேப்பிலையில் இருக்கிறது, முருங்கை கீரையில் இருக்கிறது, மாதுளம்பழத்தில் இருக்கிறது. இதையெல்லாம் வந்து நாம் வரிசைப்படுத்தி இன்னென்ன பொருள்களில் இரும்பு சத்து இருக்கிறது இப்படியெல்லாம் சொல்லுவதை விட நான் சொல்லக்கூடிய முறைகள் உங்களுக்கு சரியாக இருக்குமா என்று பாருங்கள். சரியாக இருந்தால் அதை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. ஒரு நாளைக்கு ஒரு காய்கறி, ஒரு கீரை. அதாவது இன்றைக்கு கத்திரிக்காய் அரைகீரை என்று சொன்னால் பதினைந்து நாட்களுக்கு பிறகு கத்திரிக்காயும் அரைகீரையும் நீங்கள் சாப்பிட்டால் போதும். இன்றைக்கு வெண்டைக்காய் முளைக்கீரை என்று சொன்னால் பதினைந்து நாளைக்கு பிறகு வெண்டைக்காயும் முளைக்கீரையும். இன்றைக்கு சுண்டைக்காய் தண்டுக்கீரை என்று சொன்னால் பதினைந்து நாளைக்கு பிறகு சுண்டைக்காய் தண்டுக்கீரை. இன்றைக்கு உருளைக்கிழங்கு அதோடு கூட வல்லாரைக்கீரை என்று சொன்னால் பதினைந்து நாட்களுக்கு பிறகு உருளைக்கிழங்கும் வல்லாரைக்கீரையும். இப்படி ஒரு பதினைந்து நாளுக்கு ஒரு பட்டியல் போட்டு வைத்துக்கொண்டு நீங்கள் உணவுகளை சாப்பிட்டால், அது அசைவ உணவில் கூட புதன்கிழமை மீன் சாப்பிடுங்கள், ஞாயிற்றுக்கிழமை இறைச்சி சாப்பிடுங்கள், வெள்ளாட்டு இறைச்சி. அடுத்த புதன்கிழமை வெள்ளாட்டு இறைச்சி சாப்பிடுங்கள், ஞாயிற்றுக்கிழமை மீன்கள் சாப்பிடுங்கள். இப்படி எல்லா உணவுகளையும் முறை வைத்து சாப்பிட்டால் சமச்சீர் உணவாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களும் கிடைக்கும். அந்த உயிர் சத்து, விட்டமின்கள் என்று சொல்கிறார்களே, அது அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த முறைகளில் உணவுகளை சாப்பிட்டு பழகினால் எனக்கு தெரிந்தவரை உங்களுக்கு எல்லா சத்துக்களும் கிடைக்கும் என்பது நான் கண்ட உண்மை. அதனால் தான் சொல்கிறேன், இது உங்களுக்கு பிடித்திருந்தால் இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம்.